ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், புடலங்காய் வாங்கினீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைங்க கூட கேட்டு வாங்கி சாப்பிட்ற அளவுக்கு செம்மையான வாசனையோட நல்ல அட்டகாசமான சுவையோடு நாம் இதை செஞ்சிடலாங்க. இதை நம்ம இந்த மாதிரி செய்கிறதால லஞ்ச் பாக்ஸு கூட கொடுத்து அனுப்பலாம். அந்த அளவுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி புடலங்காவை எடுத்து வச்சிருக்கிறேன். புடலங்காய்க்கு மேலே இருக்கக்கூடிய தோலை நம்ம சீவி எடுக்கணும். கத்தி வச்சும் நம்ம சீவி எடுத்துக்கலாம், அல்லது இந்த மாதிரி பீலர் இருந்தால் பீலர் வச்சு சீவி எடுத்துக்கலாங்க. மேல் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த சாம்பல் மாதிரி இருக்கக்கூடிய அந்த தோலை நம்ம சீவி எடுக்கல அப்படின்னா புடலங்காய் சமைக்கும்போது ஒரு விதமான எக்ஸ்ட்ரா ஸ்மெல்ஸ் வந்த மாதிரியே இருக்கும். அதனால் புடலங்காயை எப்போவுமே நம்ம சமைக்கும்போது தோலை இந்த மாதிரி ரிமூவ் பண்ணிடணும். இன்னொரு விஷயம் என்னென்னா, புடலங்காயில் பார்த்திங்கன்னா அதிகமான புழுக்கள் வரும். இதனால் இந்த புடலங்காய் வளரும் போதே காயாக இருக்கும் போதே நிறைய ஸ்ப்ரே அடிப்பாங்க. இதனாலேயே பார்த்திங்கன்னா வெளியில் நிறைய அந்த ஸ்ப்ரேன்னு சொல்லக்கூடிய கெமிக்கல்ஸ் எல்லாம் மிக்ஸ் ஆகிருக்கும். அதனால் புடலங்காயை எப்போவுமே நம்ம இந்த மாதிரி தாங்க சமைக்கணும். இப்போது நல்லா கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். உள்ளே இருக்கக்கூடிய இந்த பகுதியெல்லாம் நமக்கு வேஸ்ட்டு தான், நல்லா பஞ்சு மாதிரி இருக்கும். இந்த பகுதியையும் நம்ம கத்தி வச்சு இந்த மாதிரி எடுத்துடலாங்க. ரெண்டாக கட் பண்ணிவிட்டு உள்ளே இருக்கக்கூடிய வேஸ்ட்டான பகுதிகளையும் நம்ம எடுத்து போட்டாச்சு. அதுக்கப்புறமா தண்ணியில் ஒரு முறை கழுவி எடுத்துக்கணுங்க. நம்ம வீட்டில் புடலங்காய் வாங்கினோம் அப்படின்னா நம்ம குழம்பு செய்வோம் அல்லது பொரியல் கூட செய்வோம். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் இது வரைக்கும் செஞ்சுருக்கவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு ஒரு அசத்தலான சுவையிலே இருக்குங்க. இப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு சீவல் எடுத்துக்கலாம். சீவல் எடுத்துகிட்டு நம்ம இந்த மாதிரி சீவி எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு சீவுறதுக்கு சிரமமாக இருக்குது அப்படின்னா பாதியாக கட் பண்ணி வச்சு கூட சீவிக்கலாம். அல்லது இந்த மாதிரி சீவுறதுக்கே உங்களுக்கு ரொம்ப டஃப்பாக இருக்குது அப்படின்னா நீங்கள் மிக்சியில் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு பல்ஸில் போட்டு அடித்து எடுத்துக்கலாங்க. அதுவும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆனால் காய் எல்லாமே பார்த்திங்கன்னா ஈவனாக இருக்காது. அதனால தான் நான் இன்றைக்கி சீவி எடுத்துருக்கிறேன். சீவுறதுக்கு கஷ்டமாக இருந்தால் அதையும் நம்ம அந்த மாதிரியும் செஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு கடாய் எடுத்துக்கலாங்க. இதில் அரை ஸ்பூன்லேருந்து 1.5 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்குறேன். இதில் அரை ஸ்பூனுக்கு கடுகு சேர்த்துக்கிறேங்க. அரை ஸ்பூனுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறாங்க. இந்த கடுகும் ஜீரகமும் ஓரளவுக்கு நமக்கு நல்லா பொரிஞ்சு வரணும். அதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு வெங்காயத்தில் பாதி வெங்காயம் மட்டும்தான் நான் சேர்த்துருக்கிறேன். இப்போது பூண்டு சேர்த்துக்கணும். ஒரு 4-5 பல் பூண்டு நல்லா தட்டி சேர்த்துக்கலாம், அல்லது சின்ன சின்னதாக கட் பண்ணியும் சேர்த்துக்கலாம். இப்போது இந்த எண்ணெயிலேயே ஒரு முறை நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. நம்ம சேர்த்துருக்கக்கூடிய அந்த வெங்காயத்தோட நிறம் மாறணும் அப்படிலாம் அவசியம் கிடையாது. ஜஸ்ட்டு 1 மினிட் மட்டும் நம்ம இந்த மாதிரி வதக்குனாவே போதும். நமக்கு அந்த கண்ணாடி பதம்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த பதம் வந்தாவே நம்ம இந்த காயை அதில் சேர்த்துக்கலாங்க. ஏன்னா இந்த காய் கூடவே சேர்த்து நம்ம சேர்த்துருக்கக்கூடிய வெங்காயம் பூண்டு எல்லாம் வெந்துடும். அதனால் இந்த காயை இதில் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு முறை நம்ம இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கலாம். இந்த காயிலேயே கொஞ்சம் தண்ணி இருக்கும். அதனால் நம்ம இப்போது தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாதுங்க. இந்த எண்ணெயிலேயே ஒரு முறை வதக்கி விட்டுட்டு இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம்.
இப்போது க்ளோஸ் பண்ணி வச்சு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா நம்ம இப்போ வெளியே எடுத்து பார்த்தோன்னா காய் எல்லாமே நமக்கு ஒரு முக்கால்வாசி அளவுக்கு வெந்திருக்கும். நான் இப்போது எதுவும் தண்ணி சேர்த்துக்கல. இப்போது இந்த காய் ஓரளவுக்கு வெந்ததுக்கப்புறமா இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. அதே மாதிரி இந்த காய் இன்னும் கொஞ்சம் வேகணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். ஒரு ஸ்பூனோ அல்லது 1/4 டம்ளர் அவ்வளோதான். அதுக்கு மேலே நம்ம தண்ணி சேர்க்கக்கூடாது. ஏன்னா காய் ஏற்கனவே நல்லா வெந்து இருக்குது. இப்போது ஒரு தடவை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மறுபடியும் நம்ம வந்து ஒரு 2 நிமிஷத்துக்கு க்ளோஸ் பண்ணி வச்சிடணும். இந்த டைமில் காய் நல்லா வெந்து வந்துடும். இப்போ பாருங்கள், காய் ஃபுல்லாகவே நல்லா வெந்துடுச்சு. இதை இப்போ நம்ம ஓரங்கட்டி வச்சிடலாம். இப்போது நமக்கு தேவைப்படுறது ஒரு முட்டை. ஒரு முட்டையை இந்த மாதிரி ஒரு சைடில் இந்த மாதிரி உடச்சி ஊற்றிக்கலாம். இந்த முட்டைக்கு தேவையான அளவு உப்பையும் மேலே இந்த மாதிரி நம்ம போட்டு விடணும். அதே மாதிரி இந்த முட்டைக்கு தேவையான அளவுக்கு காரம், கொஞ்சம் மிளகுத்தூள் எடுத்து மேலே இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கலாம். இப்போது இந்த முட்டையை இந்த மாதிரி உடச்சி நம்ம இந்த மாதிரி ஸ்க்ராம்பிள்டு எக்கு மாதிரி பண்ணி விட்டுக்கலாங்க. இதுவே பார்த்திங்கன்னா நல்லா பிரிஞ்சு வந்துடும். நம்ம முதல்லையே காய்க்கு மேலெல்லாம் போட்டு இந்த மாதிரி பண்ணக்கூடாது. அப்படி பண்ணோன்னா முட்டையோட ஸ்மெல் ரொம்ப வரும். இந்த மாதிரி நம்ம காயை ஒதுக்கி வச்சுட்டு செய்யும்போது பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு நமக்கு ஸ்மெல் வராது. முட்டை சேர்த்துக்கிற அந்த ஸ்மெல்லே வராமல் நல்லாயிருக்கும். இப்போ முட்டை நல்லா வெந்ததுக்கப்புறமா இந்த காய் கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போது நமக்கு ஒரு மிக்ஸி ஜார் தேவைப்படும். இந்த மிக்ஸி ஜாரை எடுத்து வச்சுட்டு கொஞ்சமாக தேங்காய் எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த தேங்காயும் இதில் கட் பண்ணி போட்டுக்கலாங்க. இப்போ தேங்காய் கட் பண்ணி போட்டதுக்கு அப்புறமா இதில் கொஞ்சமாக பெருஞ்சீரகம் சேர்த்துக்கிறாங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் சேர்த்துருக்கிறேன். காரம் நம்ம இன்னும் சேர்த்துக்கல, அதனால் கொஞ்சம் காரம் சேர்த்துக்கிறேன். மிளகாய் 2 மிளகாய் போட்டிருக்கிறேன். இப்போ இது மாதிரி நல்லா அடித்து எடுத்துக்கணும். நாம் இதை அரைக்கிறதுக்கு தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாதுங்க. நல்லா அரைச்சி வச்சுருக்கிறத நல்லா காயெல்லாம் நல்லா வெந்ததுக்கப்புறமா கடைசியாக இந்த மாதிரி தூவி விட்டுக்கலாம். தூவி விட்டுட்டு ஒரு முறை இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கடைசியாக ஒரு நிமிஷத்துக்கு நம்ம இதை வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டால் போதும். காயில் இருக்கக்கூடிய அந்த தண்ணி எல்லாமே வற்றி போயிருக்கும். அதே சமயத்தில் ரொம்ப ட்ரையாகவும் இருக்கும். இப்போ நம்ம வாசனைக்காக கொஞ்சம் கறிவேப்பிலைகளை போட்டு மிக்ஸ் பண்ண வேண்டியதான். நான் வந்து இதை செஞ்சிட்ருக்கும்போதே என் குழந்தைங்க செஞ்சு கொடுமா அப்படின்னு கேட்டாங்க. அந்த அளவுக்கு செமையாக வாசனை வந்துகிட்டே இருந்தது. அவங்களுக்கு பார்த்திங்கன்னா நான் தட்டில் இதையும் கொஞ்சம் சாப்பாடும் போட்டு கொடுத்தேன். அவங்க வந்து தானாகவே இதை வந்து எடுத்து சாப்பிட்டாங்க. நான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இதே மாதிரி நம்ம வந்து பொரியல் மாதிரி செஞ்சுட்டு இதில் கொஞ்சம் சாப்பாடு மிக்ஸ் பண்ணி வச்சாவே போதும், குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா பார்த்திங்கன்னா நாம் இதில் முட்டையும் சேர்த்துருக்கிறதால கூடவே அந்த மசாலாவும் சேர்ந்து ரொம்ப வாசனையாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா இருக்குங்க. பெரியவங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக புடலங்காய் வாங்குனீங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ஒரு அசத்தலான சுவையில் இருக்குங்க. இந்த ஒரு பொரியல் வச்சு நம்ம நிறைய சாப்பிட்லாம்.